உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின வெண்மயிலை கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று காளை கன்று நல்ல ஒரு தெளிவான காளை கன்று, நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல ஒரு லட்சணமான கன்றாக இருக்குங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெண்மயிலையில் நல்ல திமிழ் அமைப்போட நல்ல ஏற்ற கொம்பு அமைப்போட நல்ல நிறங்க பசுக்கு. எந்த ஒரு மிரளும் தன்மையும் கிடையாது. அந்த உடல் கூச்சம் எதுவும் கிடையாது. எங்கே வேணாலும் கை வைக்கலாங்க. அதே மாதிரி வேத்தாட்களை பார்த்து மிரள்றது, புது ஆட்களை முற்ற குணம் அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு தரமான வெண்மயிலையில் ஒரு உம்பளச்சேரி பசு ஒரு வீட்டு தேவைக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.